மதுரையில் 6வது நாளாக நீடிக்கும் வருவாய்த்துறை அலுவலர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ந்து மக்கள் அவதியடையக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், விவரங்கள் வழங்கலாம்.
2016ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட அரசாணையின்படி இளநிலை மற்றும் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும், அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் அலுவலர்கள் சங்கத்தினர் கடந்த 7 நாட்களாக கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக ஏற்கனவே அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்கள், அதே போன்று துணை வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் கூட அரசு சேவைகள் கிடைக்காமல் பொதுமக்கள் அலைக்கழிக்கக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் 7வது நாளாக வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினருடைய போராட்டம் நீடித்து வரக்கூடிய நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள், அதே போன்று வருவாய் அலுவலர்கள் யாருமே இல்லாத நிலையில் முழுவதுமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக அந்த மனு எழுதுவதற்கும் மனுக்களை வாங்குவதற்கும் மனுக்கள் குறித்தான தகவல் தெரிந்து கொள்வதற்குமான அதிகாரிகள் இல்லாத ஒரு சூழலில் பொதுமக்கள் காலை 10 மணி முதலாகவே நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. சில அதிகாரிகள் இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கான அந்த மனுவை எழுதுவது, மனுக்களுக்கான நம்பர் எழுதுவது போன்ற பணிகளை செய்வதற்கான அதிகாரிகள் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பச்சிளங்குழந்தை கூட வந்த ஏராளமான பெண்கள் கூட நீண்ட நேரமாக காத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக 7 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக அரசு பணிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதோடு பொதுமக்கள் ஆங்காங்கே அரசு அலுவலகங்களுக்கு சென்று ஏமாற்றத்துடன் திரும்பி வரக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்த கோரிக்கைகளை தான் நிறைவேற்ற வேண்டும் என அரசின் வருவாய் அலுவலர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனாலும் கூட இதுவரைக்குமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படாத ஒரு சூழல் ஏற்பட்டதன் காரணமாக தான் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். எனவே உடனடியாக அரசு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினரிடம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.